ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் ஸ்ரீ ஜயந்தி தினம். ஸ்ரீ ஜயந்தி என்றால் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய தினம் என்று அர்த்தம். ஜோதிஷ சாஸ்திரத்திலே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் ரோஹிணியும் சேர்ந்து இருக்கும் காலம், அந்த தினம் மிகவும் விசேஷம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அது ஜெயந்தியை, அதாவது ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாம். அதனாலே அந்த பெயர் அதற்கு வந்தது. இந்த தினத்தை தேர்ந்து எடுத்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவதாரம் செய்திருக்கிறான். ஜெயம் வேணும் என்பதற்காக அவதாரம் செய்திருக்கிறான். அவனுக்கும் ஜெயம் வேணுமாம், நமக்கும் ஜெயம் வேணுமாம். அவனுக்கு என்ன ஜெயம் என்றால், இந்த சம்சாரிகளை எப்படியாவது ஜெயித்துவிட வேணும் என்பதற்காக பல அவதாரம் எடுக்கிறான். எதிர் சூழல் புக்கு என்று ஆழ்வார் சொல்லுகிறார். நாம் பிறக்கிற மாதிரி நமக்கு சமமாக அவனும் பிறந்து அவதாரம் எடுத்து எப்படியாவது சம்சாரிகளை ஜெயித்து தன் பக்கம் வரவழைத்து விட வேணும் அப்படின்னு பார்க்கிறான். ஆனால் நடக்க மாட்டலை, பல இடங்களிலே நடக்கவில்லை. அப்பொழுது பார்த்தான் எம்பெருமான், இவர்களை எப்படியாவது ஜெயித்து விட வேணும் என்பதற்காக ஒரு பெரிய சங்கல்பம் செய்து கொண்டான். கிருஷ்ணாவதாரம் செய்தான். அந்த சங்கல்பம் செய்து அந்த காரியம் நடக்க வேணுமானால் நல்ல காலத்திலே நல்ல முகூர்த்தத்திலே ஆரம்பிக்க வேணும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த ஜெயந்தி நாளை தேர்ந்தெடுத்தான். இந்த அஷ்டமி ரோஹிணி யோகத்திலே இந்த நாளிலே வந்து நம் காரியத்தை ஆரம்பித்தால் நமக்கு ஜெயம் கிடைக்கும் என்பதற்காக. இப்பொழுது கிருஷ்ணாவதாரத்திலே ஜெயித்து விட்டான். எப்படி ஜெயிக்கிறான் என்றால் பல உபாயங்கள் செய்கிறான். முதலாவது, இந்த மனுஷர்களை கவர வேணும் என்றால் அவர்களுக்கு பிடித்த லீலைகள் செய்ய வேணும். அதனால் மனுஷர்களுக்கு சமமாக ஒரு அவதாரம் பண்ணி அவெல்லாம் என்ன பண்ணுறாளோ அதே மாதிரியான லீலைகள்லாம் பண்ணி அவர்களை கவர வேணும். அதாவது சின்ன குழந்தைகள்னால் விளையாட்டு லீலைகள்லாம் நிறையா இருக்குது. யௌவனம் அப்படின்னா யௌவன லீலைகள்லாம் நிறையா இருக்குது. யௌவனர்களில் யௌவனத்தில் இருக்கிறவர்களுக்கு பிடிக்கும். அம்மா அப்பா அப்படின்னா அவர்களுக்கு பிடித்த மாதிரி கண்ணன் சின்ன குட்டி குழந்தையாகவே, ஒரு அம்மா அப்பாவுக்கு என்ன கேட்டால் நம்மாத்து குழந்தை கிருஷ்ணன் மாதிரி இருக்கணும் தான் ஆசைப்படுவா. அந்த அந்த மாதிரி குட்டி குழந்தையா லீலைகள் இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கான். ஞானிகள் அப்படின்னா அவர்களுக்கு பிடிச்ச மாதிரியான லீலைகள் பண்ணி பகவத்கீதையை சொல்லி இதெல்லாம் பண்ணியிருக்கான். யௌவனத்தில் இருக்கிறவர்களுக்காக ராசக்கிரீடைகள்லாம் பண்ணி அவர்களுக்கு பிடிச்ச லீலைகள்லாம் பண்ணியிருக்கான். எதுவுமே இல்லாத அகிஞ்சனாள் அப்படின்னா அவளுக்காக சரணாகதி யோகத்தை சொல்லியிருக்கான். சரணாகதி பண்ணுங்கோ அப்படின்னு. ஆக அவரவர்களுக்கு அவரவர்களுக்கு பிடித்த பாணியிலே போய் அவர்கள் மனசை கவரும்படியான பலவிதமான லீலைகள் செய்தான் கண்ணன். அதனால்தான் எல்லாரையும் ஜெயிக்க முடிகிறது. கிருஷ்ணாவதாரத்துக்கு முன்னாடி இத்தனை லீலைகள் உண்டா, இத்தனை குணங்கள் உண்டா, இத்தனை கதைகள் உண்டா? எல்லார் மனசையும் இப்படி கவர முடியுமா? பொய் சொல்லியே கவருகிறான். நவநீத லீலை இருக்கிறது. கண்ணன் பொய் சொன்னான் பொய் சொன்னான் பல கதை இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதனால்தான் மக்களை கவர்ந்து தன் பக்கம் கண்ணன் இழுக்கிறபடியினாலே, அவன் மக்களை ஜெயிக்கிறபடியினாலே கிருஷ்ணாவதாரம் ஜெயந்தியிலே விசேஷமாகிறது. அதனால்தான் கி மு கி பு என்று சொல்லலாம். கிருஷ்ணாவதாரத்துக்கு முன், கிருஷ்ணாவதாரத்துக்கு பின். இந்த பாகவதமே சொல்றது. நிதாயயாதாக சதனுக்கிரகோ பவான். நீ அவதாரம் பண்ணப்புறம் சத்துக்களான மகான்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கவலை விட்டது. ஏனால் உன்னை காண்பித்து அவர்கள் மக்களுக்கு புரிய வைத்து விடுவார்கள். உன்னை பார்த்தாலே போகிறோம் எல்லாருக்கும் பிடிச்சு போயிடும். அப்போ மகான்கள் பெரிய அளவில் உபதேசங்கள்லாம் பண்ண வேண்டாம், உன்னை காண்பித்தே மகான்கள் வந்து ஜனங்களுக்கு பக்தியை ஊட்டி விடுவார்கள் அப்படின்லாம் வரும். ஆக கிருஷ்ணாவதாரத்துக்கு அப்புறம் பகவான் ஜெயிக்கிறானாம். எல்லாரையும் தன்னுடைய லீலைகள் மூலமாகவும் தன்னுடைய உபதேசங்கள் மூலமாகவும் பலவிதமாக மக்களுடைய மனசிலே இடம் பிடித்து விடுகிறான்னு ஒன்று. நமக்கு ஜெயம் என்ன கேட்டால், இந்த சம்சாரத்தை தாண்டி மோட்சத்துக்கு போகிறதுக்கு முடியாத படாதபாடு பட்டுன்னு இருக்கும்போது கிருஷ்ணாவதாரம் ஆனப்புறம் நமக்கு ஒரு சரணாகதின்னு ஒரு உபாயம் கிடைச்சிருக்கு. நமக்கு கண்ணனுடைய கதைகள் அப்படின்னு நிறைய சத் விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனாலே நமக்கு ஜெயம். அதனால்தான் நாஸ்திகன் கூட கிருஷ்ணன் கதையை கேட்க ஆரம்பித்தான்னு வச்சுக்கோங்க, கண்ணதாசனாக மாறிவிடுவான். கேட்காதவன்னா மா அசுர பிரகிருத்தியாக இருந்துன்னு வெளியிலேருந்து நிந்த பண்ணிட்டு இருப்பான், அது விஷயம் வேறு. ஆகா அப்படி கண்ணனும் ஜெயிக்கக்கூடிய நாள், நாமும் ஜெயிக்கக்கூடிய நாள், சம்சாரத்தை ஜெயிக்கக்கூடிய நாள் என்கிறபடியினாலே இந்த அஷ்டமி ரோஹிணி யோகத்தை ஜெயந்தி என்று விசேஷமாக சாஸ்திரம் கொண்டாடுகிறது. அதில் பார்த்து கண்ணன் அவதாரம் பண்ணி நம்மளை ஜெயிக்கிறபடியினால் அந்த தினத்தை நாம் விசேஷமாக கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை வைத்து கண்ணனுக்கு ஜெயந்தி சம்பவாகா அப்படின்னு பெயர் திருநாமமே இருக்கு பாருங்க. பெருமாள் ஸ்ரீராமன் கூட தான் புனர்வசூல அவதாரம் பண்ணார், நவமியில் அவதாரம் பண்ணார். நவமி புனர்வசு சம்பவகா அப்படின்லாம் திருநாமம் விசேஷமாக சொல்கிறதில்லை, கொண்டாடுறோம், அது விஷயம் வேறு. என்ன காரணம் கேட்டால், இந்த தினத்துக்கு அப்படி ஒரு விசேஷம் உண்டு. அந்த தினத்திலே அவதாரம் பண்ணி அந்த தினத்துக்கு மட்டும் பெருமை சேர்க்கலை, அந்த தினத்தினாலே கண்ணனும் தன் காரியத்தை சாதித்து கொண்டான் அப்படின்னும் போது அதை விசேஷமாக எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்பதாக தர்மசாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கிறார்கள், ஆகமங்களிலே சொல்லி இருக்கிறார்கள். அந்த ரீதியிலே எந்த பண்டிகை விட்டாலும் ஸ்ரீ ஜெயந்தியை விடக்கூடாது.
பண்டிகையெல்லாம் நாம் சில சமயம் எங்கள் ஆற்றுல இந்த வருஷம் பண்டிகை கிடையாதுன்னு சொல்லுவோம். ஆனால் எங்கள் ஆற்றுல இந்த வருஷம் ஸ்ரீ ஜெயந்தி கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. ஸ்ரீ ஜெயந்தி எல்லாரும் கொண்டாட வேணும், அது ஜெயத்துக்கான நாள் என்று ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜெயந்தி சம்பவனான கிருஷ்ணனை சேவிக்கக்கூடிய நாள். ஒரு விதத்தில் பார்த்தா வாழ்க்கையில் இதுதான் முக்கியமான நாள். ஜெயந்தி சம்பவந்தாம வைஜெயந்தி விபூஷணம் வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் என்று சுவாமி தேசிகன் கொண்டாடார். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமः.